जय जय माई जय जय माई राधा कृष्ण माई.
जय जय माई जय जय माई राधा कृष्ण माई.
जय जय माई जय जय माई शिरडी साई माई.
जय सद्गुरुनाथ महाराज की जय. बोलो राधे कृष्ण माई की जय. பகவானுடைய கருணையினால இந்த உலகம் இயங்குது இல்லையா? அவருடைய அருள் கருணை இல்லை அப்படின்னா இந்த உலகமே இல்லை. சரியான தருணத்துல சூரிய பகவான் சரியான நேரத்துல உதிக்கிறார், சரியான நேரத்துல மறைகிறார், சரியான நேரத்துல பௌர்ணமி வருது, சரியான தருணத்துல அமாவாசை வருது, சரியான காலகட்டங்கள்ல மழை பொழியுது, சரியான காலகட்டங்கள்ல வெயில் அடிக்குது, சரியான நேரத்துல நமக்கு நல்லா தூக்கம் வருது, சரியான நேரத்துல நமக்கு விழிப்பு நிலை வருது, சரியான நேரத்துல நமக்கு பசிக்குது, சரியான நேரத்துல நமக்கு அஜீரணம் ஆகுது, ஜீரணமும் ஆகுது. இது எல்லாத்தையும் ஒன்னொன்னையும் நீங்க கவனிச்சு பார்க்கிறீங்க அப்படின்னா தெய்வத்துடைய அருள் குருவுடைய அருள் இல்லை அப்படின்னா நம்மளே இந்த உலகமே கிடையாதுங்கிறது சத்தியம் இல்லையா? அதை போலத்தான் ராதாகிருஷ்ணமாயி அன்னைக்கு ஷிரடியிலையும் சரி எதுவுமே கிடையாது. அவங்க வாழ்ந்ததற்கான அடையாளமே ஷிரடியில கிடையாது. ஆனால் அவர்களுக்கான அடையாளம் உண்டு. என்னன்னா ஷிரடி தான் அதோட அடையாளமே. ஷிரடியில இன்னைக்கு நம்ம பார்க்கிற வைபவம் ஆரத்தியா இருக்கட்டும், சாமரம் விசுற சேவையா இருக்கட்டும், சாவடி ஊர்வலமா இருக்கட்டும், குரு பூர்ணிமாவா இருக்கட்டும், ராமநவமியா இருக்கட்டும், தத்த ஜெயந்தியா இருக்கட்டும், கோகுலாஷ்டமியா இருக்கட்டும், என்னென்ன விதமான விசேஷங்கள், பூஜைகள், விழாக்கள் உண்டோ அத்தனையும் தன் பக்தியினால பாபாவோட அடியார்களோடு இணைந்து இதை வெளியில கொண்டு வந்து சமஸ்தானத்தை நமக்காக கொடுத்தவங்க அம்மா. அப்பேற்பட்ட அன்னைக்கு ஞாபகார்த்தமா ஷிரடியில ஒண்ணும் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்களோட ரூபம், அதாவது அவங்களுடைய போட்டோ ஒண்ணு கூட கிடையாது. அம்மாவுடைய சரித்திரத்தை எடுத்தீங்கன்னா அப்துல் பாபான்றவருடைய உதவியினால ஒரு ஆள் அம்மாவை மறைஞ்சிருந்து போட்டோ எடுக்கிறார். அந்த போட்டோவை எடுத்த மறு கணமே அம்மா அவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் கன்னத்துல பலார்னு ஒண்ணு கொடுத்து அந்த போட்டோ எடுத்த அந்த கேமராவை உடைச்சு போட்டுடுறாங்க. புரியுதுங்களா? அப்ப தன்னுடைய ரூபம் எங்கும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அம்மா.
இது அம்மாவுடைய இயல்பு தான் அப்படிங்கிறத விட இதுதான் பக்தர்களுடைய இயல்பு. என்னைக்கும் பகவானுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர தன்னை யாரும் வழிபடக்கூடாது, தன்னை யாரும் ஆராதிக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் அடியவர்கள். இப்ப நிறைய மகான்களோட சரித்திரத்தை எடுத்தீங்கன்னா அவங்கெல்லாம் அப்படிதான் இருந்திருக்காங்க. துக்காராம் மகாராஜ் தனக்கு ஆரத்தை எடுக்க வந்த ராமேஸ்வர் பட்டை எனக்கு ஆரத்தை எடுக்காத அப்படின்னு ஒதுங்கிட்டார். ஆனா அவரு எப்படியோ சமாளிச்சு, மகாராஜ் உங்களுக்கு நாங்க ஆரத்தி எடுக்கல, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டுரங்கனுக்கு நாங்க ஆரத்தி எடுக்கிறோம்னு சொல்லி உட்கார வச்சு ஆரத்தி எடுத்திருக்கார். அதே மாதிரி திருப்பதியில பாலாஜி, திருப்பதி ஏழுமலையானுக்கு பாலாஜின்ற திருநாமத்தை கொடுத்தவர் ஹாதிராம் பாபாஜின்னு சொல்லக்கூடிய மகான். அந்த மகான பகவானே என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு ரூபத்தை தரிச்சு வந்து என்ன கும்புறத விட அந்த ஹாதிராம் பாபாஜி போய் கும்பிடுங்க, அவர் பாதத்துல வீழுங்க, அப்போ உங்களோட ஆசை இந்த பாலாஜி நிறைவேற்றி வைப்பாருன்னு பெருமாளே வந்து மாறுவிடம் பூண்டு மக்கள்கிட்ட சொல்லிவிட்டார். இதை தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் பெருமாளை சேவிக்காம நேரா ஹாதிராம் பாபாஜி கிட்ட போயிட்டாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஹாதிராம் பாபாஜின்ற மகான், என்ன பகவான் இப்படியெல்லாம் விளையாடுறான், இனிமே இந்த உயிரோட இந்த உடலோட நான் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திருப்பதியை விட்டே போக பார்த்துட்டார். அப்புறம் பின்னாடி பகவான் ஓடி வர, போயிடாத போயிடாத போயிடாதன்னு பகவான் கெஞ்சினானா அந்த பக்தனை பார்த்து. கடைசியில அந்த பக்தன் எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ட்டாராம். என்ன சத்தியமா? எனக்கு இப்பவே சமாதி வேணும்ட்டாராம். பகவானே சமாதி பண்ண வச்ச இடம்தான் ஹாதிராம் பாபாஜியோடைய சமாதி. இன்னைக்கு அந்த சமாதியில வழிபாடு நடக்குது. காரணம் என்னன்னா, எந்த ஒரு மகானும் எந்த ஒரு அடியவரும் அவரவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்துல தன்னை ஆராதிக்கிறதையும் தன்னை வழிபாடு செய்யக்கூடியதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சமாதி ஏத்துக்கிட்டாங்கன்னா வழிபாடு தாராளமா செய்யலாம். ஏன்னா உடலோடு இருக்கிறச்ச பகவான் நான் அடியவன், இந்த ரெண்டு பேதம் உலகத்துக்கு தான், அவர்களுக்குள்ள பேதம் கிடையாது. ஆனால் எதுல பேதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பகவான் நான் பக்தன் அப்படின்ற பேதம் தான். இப்ப பக்தன் பகவானோடு இரண்டரை கலந்த பின்னே பகவான் தான் இருக்கான், பக்தன் இல்ல. அப்ப அந்த அடியவர்களை தாராளமா வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நுணுக்கமான செயல்பாடுகளை நினைத்து கொண்டு தான் அடியேன் அம்மாவுக்கு ஒரு ரூபம் தரணும், எந்த ரூபத்தை நம்ம வழிபாடு செய்யணுமோ அதுதான் ராதாகிருஷ்ணமாயி அம்மா அப்படின்ற தீர்மானத்துக்கே அடியன் வந்ததா இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுகள்ல அடியன் தாராளமா கிளீனா சொல்லியிருக்கேன்.
சரிங்களா? நிறைய இந்த ராதாகிருஷ்ணமாய் சப்ஜெக்ட் ஆடியன் எடுத்ததுல இருந்தே எனக்கு நிறைய விதமான இடைஞ்சல்கள் வந்துச்சு. பல பக்தர், பாபா பக்தர்கள் மூலமாவே தான் அதுவும் வந்துச்சு. ராதாகிருஷ்ணமயமா வாழ்ற காலத்துல அம்மாவுக்கு பாபாவோட பக்தர்கள்ட்ட இருந்தா இடைஞ்சல் நிறைய வந்துச்சு. அம்மா வாழும் பொழுதும் அதே இடைஞ்சல் தான். இப்ப அம்மா இந்த சிலா சுரூபத்துல வரும் பொழுதும் அதே இடைஞ்சல் தான் நிறைய வந்துச்சு. அவர்களுடைய வாதம் என்ன, அவர்களுடைய எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராதாகிருஷ்ணமாய்க்கு அதுல எல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்றதுதான் அவர்களுடைய வாதம். ஆனால் அவர்களுக்கு விருப்பம் இல்லைங்கிறத அடியேனே ஒத்துக்கிறேன். ஆனால் அவர்கள் அப்படியே விட்டுறலாமா, கும்பிடாம ஒரு நமஸ்காரம் பண்ணாம அவர்கள் நினைக்காம விட்டுறலாமா அப்படின்னா நினைக்கணும் இல்லையா? இப்ப நினைக்கணும், இப்ப பாபாவை நினைக்கணும்னா அவரோட வரலாறு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு கரம் கூப்பி அவர் திருவடியில வீழணும்னா அவருக்கு ஒரு உருவம் இருக்கணும். ஆனா ராதாகிருஷ்ணமாயி அம்மாவுக்கு உருவமும் இல்ல, சொரூபமும் இல்லை. அப்ப அந்த அந்த அன்னைக்கு ஒரு வடிவம் தந்தால் இதை வந்து ஒரு கற்பனை வடிவமா யாரும் பாவிச்சிடக்கூடாது. இப்ப நான் சொல்ல போற இந்த லீலையினால இது கற்பனை வடிவம் அல்ல, பரம சத்தியமான சொரூபம்ங்கிறத நீங்க உணர போறீங்க. அப்படி ராதாகிருஷ்ணமாயி அம்மாவுக்கு இதுக்கு முன்னாடி போட்டோ சுரூபத்துல வழிபாடு செய்யறதான் அப்படின்னு சொல்லியிருந்தேன், நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இப்ப சிலாமூர்த்திய அடியன் செய்யறதுக்கான விஷயத்துக்குள்ள வந்தேன். ஆல்ரெடி ஷிரடியில ஒரு மீட்டிங்ல எல்லா அடியார்களும் ஒரு பக்கம் சேர்ந்து உட்கார்ந்துகிட்டு ராதாகிருஷ்ணமாய்க்கு அவருடைய நினைவா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷிரடியில ஏதோ ஒரு சின்ன ஒரு சன்னிதானம் கட்டணும்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஒரு சின்ன குழந்தை, சின்ன பையன், என்னாலலாம் எதுவும் முடியாதுன்ற ஒரு எண்ணத்துல நம்ம எந்த கோயில்ல இருக்கோமோ அந்த கோயில்லையே அம்மா வந்து உட்கார வைக்கலாமே அப்படின்ற சிந்தனையில அம்மாவை செய்யறதுக்கு ஆர்டரும் கொடுத்துட்டேன். யாருக்கிட்ட கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, ஷிரடியில துவாரகாமாய் எதுக்கவே இருக்கக்கூடிய ஒரு அடியவர்கிட்ட தான். அவர் ஒரு கடை வச்சிருக்கார், ஷாப். அவர்கிட்ட நான் கொடுத்துட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ஜெயராமன் சாய்ராம் போய் அம்மாவை பத்தி சொல்றச்ச ராதாகிருஷ்ணமாயி அம்மாவை பத்தி சொல்ல சொல்ல அவர் வந்து அதை ஏத்துக்கவே இல்லை. ஆனா ஏத்துக்காத மனுஷங்கிட்ட இந்த சொரூபத்தை செய்யறதுக்கான ஆர்டர் கொடுத்தேன், அவர் வாங்கிக்கிட்டார். பிசினஸ் ரீதியா அவர் வாங்கிக்கிட்டார். வாங்கி செய்யறதுக்கான நிலை வந்தாச்சு. எப்ப ஆர்டர் கொடுத்தோம்னா ஏப்ரல் மாசம் மே மாசம் கொடுத்தோம் 2019. அப்பாவோட திதியெல்லாம் முடிஞ்சு ஷிரடி போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் ஓடுச்சு. நாங்க இங்க கூத்தனூர் பாபா கோயில்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரும் கலந்து அம்மாவுடைய நினைவு தினமாகிய ஆராதனை தினமாகிய கார்த்திகை மாசத்து கிருஷ்ணபக்ஷ திதியில பிரதிஷ்டை பண்ண போறோங்கிறத ஒரு பத்திரிகை மூலமா எல்லாருக்கும் தெரிவிச்சாச்சு. ஜெயராமன் சாய்ராம்லேருந்து, லக்ஷ்மி ரமணன் அம்மாலேருந்து, அச்சுதானந்த சுவாமிகள்லேருந்து எல்லாருக்கும் தெரிவிச்சாச்சு. ஒரு பக்கம் பயம் என்னன்னா, மழை அங்க பாம்பே பக்கம்லாம் சரியான மழையாம், ஷிரடி பக்கம்லாம் செய்யறதுக்கு தாமதமாயிட்டே இருந்துச்சு. அம்மாவுடைய சிலா சுரூபத்தை ரொம்ப தாமதமாகிக்கிட்டே இருந்தது. எனக்கு பதட்டம் வந்துட்டு நாள் கிட்ட வரப்போகுது. 2019வது வருஷம் நவம்பர் 22ஆம் தேதி பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது பத்திரிகையில அச்சடிச்சு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் சொல்லியாச்சு, எல்லாரும் வரத்துக்கான நிலையில இருந்திருக்கிறாங்க. ஒரு வார காலம்தான் பாக்கி இருக்கு. அந்த ஒரு வார காலமா ஷிரடியில அடியன் யாருக்கு ஆர்டர் கொடுத்தனோ அந்த அடியவர்கிட்ட போன் மேல போன் பண்ணி தயவு பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்க, தயவு பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்துருங்க அப்படின்லாம் கெஞ்சி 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 தயாரானாங்க. என்னைக்கு தயாரானாங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதி ப்ரோக்ராம் இங்க. ஆனா அங்க அம்மா தயாரான டேட்டு 19ஆம் தேதி. நவம்பர் 19ஆம் தேதி தான் அம்மா ரெடியா அங்க இருந்திருக்காங்க. 22ஆம் தேதி இங்க. ஆனா எடுத்துட்டு வர்றதுக்கு சமய சந்தர்ப்பம் கிடைக்கல. எடுத்துட்டு வர்றதுக்கு சமய சந்தர்ப்பம் கிடைக்கல. அதை ஆர்டர் கொடுத்தோம் இல்லையா ஒரு அடியவர்கிட்ட, அவர் 20ஆம் தேதி பெங்களூர் வரதா இருந்தார். 20ஆம் தேதி பெங்களூர் வரதா இருந்தார். அவரே நான் பெங்களூர் வரைக்கும் கொண்டுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்க யார்கிட்ட மூலமா பிக்கப் பண்ணிக்கிங்க, கரெக்டான நேரத்துல போய் பிரதிஷ்டை பண்ணிடலான்ற ஒரு குயிக் ஃபாஸ்ட் மனசுல பதட்டம். டேட்டு 20 ஆச்சு. அவர் அன்னைக்கு சாயந்தரம் கிளம்புனாரு. 21 ஆச்சு. 22ஆம் தேதி இங்க பிரதிஷ்டை. 21ஆம் தேதி சரியா சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு தான் ராதாகிருஷ்ணமயமோட சிலாஸ்வரூபம் பெங்களூருக்கு வர இருந்துச்சு. ஆனா வர வழியில பிரேக் டவுன், டைம் மாறிட்டு எப்ப வந்துச்சுன்னா 22ஆம் தேதி விடிய காலையில தான் வந்திருக்கு. 22ஆம் தேதி விடிய காலையில தான் பெங்களூருக்கே வந்திருக்கு. இப்ப பெங்களூர்ல இருந்து இங்க பிரதிஷ்டை பண்றது காலையில டைம். அப்ப அம்மா வரல, நாங்க எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. அம்மா பெங்களூருக்கு வந்துட்டாங்க. எந்த அடியவர் அம்மாவை ஏத்துக்கலையோ அதே அடியவர் கையில அம்மா பெங்களூர் வந்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை. அம்மா வந்துட்டாங்க, பெங்களூர்ல யாரு இருக்கா அப்படின்னா லக்ஷ்மி ரமணன் அம்மா. லக்ஷ்மி ரமணன் அம்மா மூலமா தான் நம்ம நிறைய விஷயங்கள் அம்மா பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அம்மாவுடைய புண்ணிய தினம் நவம்பர் 22 கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி அன்னைக்கு காலையில பெங்களூர் வந்துட்டாங்க அம்மா.
அப்ப அம்மாவை நேரா கொண்டு போய் லட்சுமி ரமண அம்மா வீட்டுல வச்சிருவோம் அப்படின்ற முடிவுல ஷிரடிலேந்து அம்மாவை அழைச்சு கொண்டு வந்த அந்த அடியவருக்கு போன் பண்ணி நேரா லட்சுமி ரமண அம்மா வீட்டுக்கு போயிடுங்கன்னு சொல்லியாச்சு. புரியுதுங்களா? நேரா லட்சுமி ரமணன் அம்மாவுக்கும் நான் அடியன் நாங்க இன்ஃபார்ம் பண்ணேன். அவங்களுக்கு குசி தாங்க முடியல. எங்க பிரதிஷ்டை ஆகணுமா, அம்மா இங்க வரல, எங்க போயிருக்கா அப்படின்னா, முதலா ராதாகிருஷ்ணமாயி அம்மாவை பத்தி சத்சங்கம் பண்ண இடம் அவங்களுடைய வீடு. ஜெயராம் சாயிலேருந்து நிறைய அடியார்கள், நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள், எல்லா அடியார்களும் ஒண்ணு சேர்ந்து ராதாகிருஷ்ணமாயி அம்மா பத்தி முதன் முதலா சத்சங்கம் பண்ண வீட்டுக்கு ராதாகிருஷ்ணமாயி அம்மா போயிட்டாங்க. ஆக மொத்தம் பிரதிஷ்டை இங்க ஆகல. எல்லாரும் சாயந்தரம் வந்தாங்க. நான் விஷயத்த சொன்னேன், யாரும் எதுவும் கோச்சிக்கல. அம்மாவுடைய போட்டோ வச்சு அன்றைய தினம் ஓடிட்டு ராதாகிருஷ்ண அம்மா அவங்களுடைய புண்ணிய திதி அன்னைக்கு, ஆராதனை விழா அன்னைக்கு நேரா லட்சுமி ரமண அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்ப புரியுதுங்களா? அதுக்கப்புறம் எப்ப இங்க வந்தாங்க, எப்ப பிரதிஷ்டை ஆணுச்சு, யார் மூலமா பிரதிஷ்டை ஆணுச்சு, அம்மா லட்சுமி ரமணன் அம்மா வீட்டுல பெங்களூர்ல எவ்வளவு நாள் இருந்தாங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்ததுங்கிறத அடுத்த பதிவுல உங்க எல்லாருக்கும் அடியேன் கிளீனா சொல்றேன். சரிங்களா? இது எவ்வளவு பெரிய லீலைங்கிறத கொஞ்சம் எல்லாரும் உணருங்க. பிரதிஷ்டை ஆக வேண்டிய தினம் நவம்பர் 22, 2019. அன்னைக்கு எங்க பிரதிஷ்டை ஆகணுமோ அங்க வரல. எங்க போயிருக்காங்க பாருங்க. முதலா ராதாகிருஷ்ணமாயி மேல அன்பு கொண்ட லட்சுமி ரமணன் அம்மா வீட்டுக்கே போயிருக்காங்க அப்படின்னா அது என்ன கற்பனையில செஞ்சதா, அது என்ன பொம்மையா, அது என்ன சிலையா? இப்ப எல்லாரும் கொஞ்சம் ஆழமா யோசனை பண்ணி பாருங்க. அதுக்குள்ள அந்த அம்மா இருக்க மாட்டாங்களா? பாபா சொல்றார், ஈக்குள்ள நான் தான் இருக்கேன், எறும்புக்குள்ள நான் தான் இருக்கேன், பேய்க்குள்ள நான் தான் இருக்கேன், பிசாசுக்குள்ள நான் தான் இருக்கேன், ஒரு குச்சை நட்டு வச்சு அதை என்ன கும்பிடு, நான் அதுவா இருப்பேன் எல்லாம் சொல்றாருல்ல. அப்ப ராதாகிருஷ்ணமாயும் அந்த நிலையில தான் இருந்திருக்காங்க. ஷிரடியில ஒரு பெரிய ஒரு பக்த கிடையாது அவங்க, ஒரு உயர்ந்ததான சித்த யோகினியா இருந்திருக்காங்க. பாபா என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே செய்து காட்டக்கூடியவங்க, பாபாவை நேருக்கு நேர் பார்க்காதவங்க, பாபாவோட மனதை அறிந்து கொள்ளக்கூடியவங்க அளவுக்கு அந்த அன்னையினுடைய சாநித்தியம் பக்தி நிறைஞ்சிருக்குன்னா அப்ப சாதாரணமானவங்களா அவங்க? அப்ப அத நேரா அங்க போயிட்டாங்க அப்படின்னா அது அம்மாவுடைய சங்கல்பம், பாபாவுடைய சங்கல்பம், அதன்படி நிகழ்ந்தது. அப்ப அதை வெறும் கற்பனை அப்படின்ற பார்வையில பாக்குறவங்களுக்கு அது கற்பனை தான். அதுதான் ராதா கிருஷ்ணமாயி அன்னை அப்படின்னு பார்க்கிறவங்களுக்கு அதுதான் ராதா கிருஷ்ணமாயி. நீ எதை எதுவாக பார்க்கிறாயோ அது அதுவாக மாறுங்கிறது சத்தியம்.
விவேகானந்தர் சொல்றார் இல்லையா, நீ உன்னை நீ எதுவா நினைக்கிறியோ நீ அதுவா மாறுவப்பான்றல. அதே மாதிரி நீ இந்த உலகத்துல நீ எதவா, நீ எந்த கலர் கண்ணாடியை போட்டுட்டு இந்த உலகத்தை நீ பாக்குறியோ அந்த கலரா தான் இந்த உலகம் தெரியுமே தவிர கருப்பு கலர் கண்ணாடி போட்டு பச்சையா தெரியாது, கருப்பா தான் தெரியும். இப்ப புரியுதுங்களா? எதை நோக்கி உன்னுடைய பாவமும் பக்தியும் இருக்கிறதோ அதை நோக்கி தான் எல்லாமே இருக்கும். ஆக மொத்தம் அடுத்த பதிவுல இன்னும் அற்புதமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம் குரு கிருபையால. சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய்.